வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்லூரி தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு கருத்து கணிப்பை எடுக்கிறார்கள். அடுத்த முறை, அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சியில் வரப்போகிறார்கள் என்பதுதான் அந்த கருத்து கணிப்பினுடைய நோக்கம். அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சியும் இரண்டாவது முறையாக மீண்டும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று அவர்கள் ஆட்சி கட்டில் அமரப்போகிறார்கள் என்பதுதான் அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு. அதில் 2 விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் அதிர்ச்சி அளித்திருக்கிறது. ஒன்று, பாஜக தமிழ்நாட்டில் கடைசி இடத்திற்கு தள்ளப்படும், அதிமுக மிகப்பெரிய வாக்கு வங்கியை இழக்கும். இதுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இந்த கல்லூரி ஏற்கனவே நடத்தி இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே பெரும்பாலான நேரங்களில் உண்மையாகி இருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. இப்போ இந்த நேரத்தில் தான் கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய அமித் ஷா தமிழ்நாட்டிற்கு நேற்றைக்கு வர்றார். வந்த இடத்துல முதல்ல சொன்ன விஷயம், எடப்பாடியை நான் சந்திக்க விரும்பலை அப்படிங்கிறதான். ஏன் எடப்பாடியை அமித் ஷா சந்திக்க விரும்பலை? ஏன் எடப்பாடி மேலே அமித்ஷாவிற்கு அவ்வளவு கோபம்? ஏன் எடப்பாடியை அமித் ஷா மிரட்டுறாரு? இதற்கு பல காரணங்கள் இருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முதல் விஷயம், பாஜக தமிழ்நாட்டில் இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து களத்தில் நிற்க போகிறது. இதற்காக அமித் ஷா கேட்டிருக்கக்கூடிய தொகுதிகள் எவ்வளவு தெரியுமா? 60 தொகுதிகள். அதாவது ஒத்த ஓட்டு பாஜக என்று தமிழ்நாட்டு மக்களால் கிண்டலடிக்கப்படுகிற ஒரு, அதாவது சுயேட்சை வேட்பாளர்களிடம் கூட போட்டியிட்டு வெற்றி பெற முடியாமல் இருக்கக்கூடிய, தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகங்கிற ஒரு கட்சி எடப்பாடியை மிரட்டி 60 இடங்கள் கேட்கிறாங்க. 60 இடங்கள் எனக்கு கொடு, இது முதல் டிமாண்ட். ரெண்டாவது டிமாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிடிவி தினகரன், அதே மாதிரி இந்த பன்னீர்செல்வம், இந்த அப்பனை இது பண்ணிக்கிட்டு ஒருத்தன் கட்சி நடத்துகிறான் இல்லையா, அன்புமணி ராமதாஸ், அவனுடைய பாமக, அதுக்கப்புறம் தேமுதிக, இந்த கட்சிகளை எல்லாம் உடனடியாக அதிமுக கூட்டணிக்குள்ள நீ கொண்டு வரணும். அப்போ எடப்பாடி முதல்வர் கனவுல அவர் இருக்கிறார். எந்த காரணத்திற்காகவும் அதிமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் முதல்வர் நாற்காலியை விட்டு கொடுக்க மாட்டேன். எப்படி மோடி பாஜகவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய பிரதமர் நாற்காலியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி எடப்பாடி. இப்போ எடப்பாடி தேமுதிக உள்ள கொண்டு வந்தா, பாமக அன்புமணியை கொண்டு வந்தா, டிடிவியை கொண்டு வந்தா, பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்தா, இதையெல்லாம் கொண்டு வந்தா அதிமுக எத்தனை இடங்களை நிற்கும்? ஏற்கனவே அதிமுக பெருமளவில் வாக்கு வங்கியை இழக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக இன்னொரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. ஒரு பிரபலமான ஊடகம் என்ன சொல்லியிருக்குன்னா, எடப்பாடியினுடைய தலைமை அதிமுகவிற்கு வந்ததற்கு பிறகு அதிமுக மிகப்பெரிய அளவில் பலகீனம் அடைந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 90% மக்களும் ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ அமித் ஷா என்ன சொல்றாருன்னா, 60 இடம் கொடு, இவங்களெல்லாம் சேர்த்துரு அப்படின்னு. ஆனால் எடப்பாடி முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் போல இருக்கு.
அதனால தான் amit shah என்ன சொல்றாரு, நான் எடப்பாடியை சந்திக்க மாட்டேன், நான் சொன்னதை ஒத்துக்கிற வரைக்கும் எடப்பாடி கூட எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ amit shah உடனே, amit shah கையில் சிபிஐ இருக்குது, amit shah கையில் எல்லாமே இருக்குது இல்லையா? நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் கடந்த 10 வருஷமாக பாஜக எப்படி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? இப்போ எடப்பாடி என்னன்னா பயந்து போயிட்டார். இந்த நேரத்தில் தான் ஓபிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறார்னா, இடையில சில வாரங்களுக்கு முன்பு அமித்ஷாவை சந்திச்சார் இல்லையா? அந்த இடத்துல போய் இவர் ஓபிஎஸ், அதாவது இந்த பாருங்க, ஒரு கட்சி நடத்துகிறான் ஓபிஎஸ், ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருக்கிறார். இவன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மக்கள் போராட்டத்தை ஒரு முறை தமிழ்நாட்டில் நடத்தியிருப்பானா? இந்திய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவால் அவதிப்படக்கூடியது எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். எவ்வளவு பெரிய அநீதிகளெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கும். ஒரு போராட்டத்தை இந்த பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டில் நடத்தியிருப்பானா? ஆனால் பதவி ஆசைக்காக, சீட்டுக்காக, தன்னுடைய பிள்ளையினுடைய சீட்டுக்காகலாம் என்ன மாதிரியான அரசியலெல்லாம் செய்கிறேன், எவ்வளோ வெட்கம் கெட்டவனாக இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பன்னீர்செல்வம் போய் அமித்ஷாட்ட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது எனக்கு எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக போட்டியிடுறது பிரச்சனை இல்லை, ஆனால் அப்படி போட்டியிட்டால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவி எனக்கு வேணும் அப்படின்னு amit shah கடுப்பாய் போயிருன்னு சொல்லிட்டாராம். இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அடுத்ததாக என்ன அப்படின்னா, இன்றைக்கு வேலுமணியை நேற்றைய தினம் amit shah எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திப்பதற்காக அனுப்பி வச்சிருக்கிறார். வேலுமணி கூட இன்னும் சீனியரான சில நபர்கள் வந்திருக்கிறாங்க. காலையிலே போய் காத்து கிடந்தவர்கள் 12:30 மணிக்கு தான் amit shah வந்திருக்கிறாரு. 3-4 மணி நேரம் காத்திருக்க வைத்ததற்கு பிறகு amit shah வேலுமணியை மட்டும் உள்ள கூப்பிட்டுருக்கார் போல இருக்கு. உள்ள கூப்பிட்டு 1 to 1 பேசியிருக்கிறார். அதில் வேலுமணி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, amit shah கிட்ட, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே 60 இடங்கள் கொடுத்துட்றோம், அதே மாதிரி டிடிவி தினகரனையும் சரி பன்னீர்செல்வத்தையும் சரி நீங்கள் சொல்கிற எல்லாரையும் சேர்த்துக்கிறதுக்கு எடப்பாடியார் சம்மதிச்சிட்டாரு, இன்னும் கோவப்படாதீங்க, எங்கள் மேலே நீங்கள் சும்மா சும்மா எரிஞ்சு விழாதீங்க, நாங்கள் பாவம் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அடுத்தது ஒரே ஒரு டிமாண்டு, எடப்பாடி ஒரே ஒரு டிமாண்டு மட்டும் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த டிடிவி தினகரனோ இந்த பன்னீர்செல்வமோ கூட்டணியில் சேர்த்துக்கிறதுங்கிறத வேற, ஆனால் வந்தால் பேசாமல் இருக்கணும் அவனுங்க அப்படின்னு. உடனே amit shா வேலுமணியை பார்த்து சொல்லியிருக்கிறாரா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம இரு அப்படின்னு சொன்னதாக எல்லாம் ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. இது வேலுமணியை மட்டும் தனியாக கூப்பிட்டு amit shா பேசியிருக்கார். ஏற்கனவே வேலுமணி மேலே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா வேலுமணி வந்து ஒரு RSS ஏஜெண்டாக மாறிட்டாரு அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். வேலுமணி எந்த நேரத்தில் வேணாலும் RSSல போய் சேர்ந்துக்கலாம், பாஜகவில் போய் சேர்ந்துக்கலாம், முழு சங்கியாவே மாறிட்டாரு. இப்போ பன்னீர்செல்வம் எப்படி முழு சங்கியாக மாறிட்டாரோ அதே மாதிரி வேலுமணியும் மாறிட்டார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் நீண்ட காலமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். வேலுமணியும் அமித்ஷாவும் பேசியிருக்கிறாங்க. இதில் தான் 1 to 1 வந்து கடைசியாக பேச்சுவார்த்தை எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னா 60 இடங்கள் கொடுக்கறது. அதுவும் இந்த 60 இடங்கள் எப்படி தெரியுமா?
அதிமுகவிற்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய அதிமுகவை இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு 20 எம்எல்ஏக்கள் தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு அந்த கட்சி டோட்டலாக சிதைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கருத்து கணிப்புகளெல்லாம் அப்படி தான் சொல்லுது. ஒரு 20 இடங்கள் தான் அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்கிறார். வரலாற்றில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இழப்பை அதிமுக இந்த தேர்தலில் பெறப்போகிறது என்பது. இதுலையும் அவங்க வெற்றி பெறுவதற்குரிய இடங்கள், வெற்றி வாய்ப்புள்ள இடங்களையும் பாஜக தட்டி பறித்தது என்றால் என்ன செய்கிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு எடப்பாடி புலம்பிட்டு இருக்கக்கூடிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். நான் எடப்பாடிகிட்ட கேட்குறேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரியான முதுகெலும்பு இருக்கக்கூடிய தலைவர்கள் வழி நடத்திய ஒரு கட்சி அது இல்லையா? அந்த கட்சியில் குறுக்கு வழியில் ஆட்சி வந்துட்ட நீ, சரி பரவாயில்ல. இந்த ஆள் என்ன பண்ணணும்? எடப்பாடி என்ன பண்ணணும்? நீ பாஜக என்பது தமிழ்நாட்டிற்கு கேடு இல்லையா? தமிழ் மண்ணிற்கு கேடு. அதை எதிர்த்து நீ களத்தில் நின்றிருந்தா இந்த வாக்கு வங்கியாவது இழக்காமல் இருந்திருக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலேயாவது ஆட்சிக்கு வரலான்னா கூட பரவாயில்ல, ஆனாலும் மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு கட்சியாக அதை வழிநடத்தி செல்வதற்கு எடப்பாடிக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் முழுமையாக மோடி அமித்ஷாவுடைய காலடியில் கொண்டு போய் இந்த அதிமுக என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் இயக்கத்தை அடகு வைத்த பெருமைதான் எடப்பாடிக்கு உண்டு. இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், ஜெயலலிதா ரசிகர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான ஊடகம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள். எடப்பாடி அதிமுகவுடைய தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு இது அதிமுக பலகீனம் அடைந்திருக்கிறதா என்றால் 90% மக்களும் சொல்கிறார்கள் ஆம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ மோடியும் அமித்ஷாவும் என்னன்னா, நேர்மையாக தமிழ்நாட்டிலெல்லாம் ஆட்சி பொறுப்பிற்கு வர முடியாது. நேர்மையாக நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மோடியினுடைய சொந்த தொகுதியான வாரணாசியில் மோடியால் வெற்றி பெற முடியுமா? நேர்மையாக தேர்தல் நடத்தினா நமக்கு என்ன இருக்குது, கடந்த தேர்தல் என்ன நடந்ததுன்னே தெரியும். எந்த இடத்துலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அமித் shah வெற்றி பெறுவாரா? அமித் shah இந்த தொகுதியில் அவருக்கு எதிராக போட்டியிட்ட வேட்பாளர்கள்லாம் மிரட்டி பணிய வைத்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க மனைவி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். குஜராத்தில் நடந்த விஷயம் இதெல்லாமே சரியா? நம்ம முதல்வர் ஸ்டாலின் அப்படி அவருடைய தொகுதியில் இப்படி மிரட்டுறது அப்படியே தான் நடக்குமா? இல்லை தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய எம்ஜிஆர்ல இருந்து கலைஞர்ல இருந்து எவ்வளோ பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி நீங்கள் பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் என்றைக்கோ மக்களால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள், அது நமக்கு நல்லா தெரியும். இப்போ தமிழ்நாடு மாதிரியான இடத்துல அப்போது வழக்கமாக மற்ற மாநிலங்களிலெல்லாம் எப்படி குறுக்கு வழியில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்களோ அதே திட்டத்தோடு மிரட்டி பணிய வைத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல தமிழ்நாட்டிலையும் வர்றதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. அதற்கு எடப்பாடி ஒத்து போகிறார். அதை தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால தான் சொல்கிறாங்க, கருத்து கணிப்பு, அந்த கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பு தெள்ள தெளிவாக சொல்கிறது, அடுத்த முறையும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி மிக பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் நாற்காலியில் உட்காருவார் என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.